பிரதோஷ காலத்திலே நாம் சிந்திக்கக்கூடியது சிவபெருமான் ரிஷப வாகனத்திலே ஏறி அருள்பாலிக்கக்கூடியவர். இந்த பிரதோஷத்துல ரிஷப வாகனம் சொல்லக்கூடிய நந்தியின் மேலே பார்வதி பரமேஸ்வரனை காண்பதுதான் பிரதோஷ வழிபாடு மற்றும் பிரதோஷ விரத பூஜையினுடைய பலனாக நமக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த நேரத்திலே மற்ற தெய்வங்களை வணங்கி வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன்னா அந்த ஆலகால விஷமானது தேவர்களையும் அசுரர்களையும் அழிப்பதற்காக புறப்பட்டது. அதனுடைய உஷ்ணத்தை தாங்காம பிரம்மாவும் விட்டுவிட்டார், தேவர்களை காப்பாற்ற முடியாம. விஷ்ணு காப்பாத்துறேன் அப்படின்னு கிட்டக்க போகும் பொழுது அதனுடைய உஷ்ணத்தன்மை தாங்க முடியாம பொன்னிறமேனியாக இருந்த விஷ்ணு பெருமாள் நீல நிறமாக மாறிட்டார். கடைசியாக தேவர்களை யார் காப்பாத்தினது அப்படின்னா பரமேஸ்வரன் தான். அவர் வயிற்றிலே இருக்கக்கூடிய அண்ட சராசரங்க உயிரினங்களையும் கவலைப்படாமல் தன்னுடைய உயிரையும் கவலைப்பட்டுக்காமல் உலகம் நன்மையாக இருக்கும் பொருட்டு அந்த விஷத்தை உருட்டி திரட்டி உண்டார். அந்த உஷ்ணத்தன்மை தாங்க முடியாம அவரே மயங்கி விழுந்ததாக வரலாறு சொல்லப்படுகின்றது. அப்போ நந்தி பகவான் விஷ்ணு தான் நந்தி. அந்த விஷ்ணுவாகப்பட்ட நந்தியானவர் அவதரித்து அவதரித்து தன்னுடைய நாக்காலே சிவபெருமானுடைய தொண்டையை நக்கியதாக வரலாறு சொல்லப்படுகின்றது. அதனாலதான் அரிசி இடிச்சு வெல்லம் போட்டு நந்தியுடைய வாயில வைப்பாங்க. காரணம் என்னன்னா அந்த உஷ்ணத்தன்மை தீர்ப்பதற்காக காப்பரிசி என்று சொல்லப்படுகின்ற வகையிலே நந்தியின் பெருமானுடைய வாயிலே அந்த காப்பரிசியை வைக்கக்கூடிய வரலாறானது நடைபெறுகின்றது. இந்த பிரதோஷத்தினுடைய முக்கியத்துவமாக சராசரங்களை காப்பாற்றியவர் சிவபெருமான். அவரை வணங்கும் பொருட்டு எல்லா விதமான தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும். அந்த நமக்கு ராகு கேது தோஷம் இருக்கட்டும், காலசர்ப்ப தோஷம் இருக்கட்டும், களத்திர தோஷம் இருக்கட்டும், நவகிரக தோஷம் இருக்கட்டும், பித்ரு தோஷம் இருக்கட்டும், எந்த தோஷங்கள் இருந்தாலும் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடியது பிரதோஷம். இது தினமும் சாயந்தரம் நாலரைலிருந்து ஆறு இந்த நேரத்துல இறைவனை வணங்கி வழிபாடு செய்யணும். அதனாலதான் நம்ம கோவில்ல சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நித்தியமும் சாயரட்சையில அபிஷேகம் உண்டு. அந்த பிரதோஷ கால அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகம் நித்திய பிரதோஷம். இதுல திரையோதசியில வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷம், சனி பிரதோஷத்துல வரக்கூடியது பிரளய பிரதோஷம் அப்படிங்கிறத விசேஷமா கால